இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக் சிக்ஸ்டி ஃபைவ். நம்ம வழக்கமாக எ எக்கை வந்து வெள்ளைக்கருவில் தான் செய்வோம். இன்றைக்கி மஞ்சக்கருவு சேர்த்து செய்ய போகிறது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நாலு முட்டையை நல்லா வேக வச்சுக்கிட்டேன். வெள்ளைக்கரு நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு கட் பண்ண முடியுமோ சின்னதாக அந்த அளவுக்கு நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கறி மசாலா பொடி சேர்த்துட்டு இதுலேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த வர மாவு ஃபஸ்ட்டு நல்லா வெள்ளைக்கருவோடு கலக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு மஞ்சக்கருவை உடச்சி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சுக்கணும் கிளறிக்கலாம். கையில் ஸ்மெல் அடிக்க நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபோக் ஸ்பூன் கூட பயன்படுத்திக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப ஹார்ஸாக மிக்ஸ் பண்ணாதீங்க, ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் நீங்கள் ஆயில் நல்லா ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணிவிட்டு கையை நல்லா தண்ணியில் தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு நல்லா சின்ன சின்ன பால் மாதிரி போட்டு எண்ணெயில் போட்டு அடுப்பை சிம்மில் வைங்க. முட்டைன்றதுனால ஏதோ ஒரு சமயம் தெறிக்கிறதுக்கு தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக பொரிச்சு எடுத்துடுங்க. அவ்வளோதான். வீடியோ லைக் பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.